Hi hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thagaval Nanpan channel. மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கடைசி வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோ மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல்ல வந்து அஹ், தகவல்கள் தான் ஷேர் பண்ணிடலாம்னு இந்த எண்ணத்துல ஆரம்பிச்சோம். பட் வந்து ம், நேரம் சூழ்நிலைகள் ஒத்து வரலங்கிறதுனால அஹ், இப்போ வந்து இந்த ஆங்கிலம் அடிப்படை ஆங்கிலம் ஷேர் பண்றேன். நம்ம வந்து எல்லாருக்கும் இங்கிலீஷ் பேசணும் பழகணும்னு ஆசை இருக்கு. அஹ் ஆசை இருந்தாலும் நம்ம வந்து முயற்சிக்கிற முயற்சிக்கல, உங்க சூழ்நிலைகள் ஒத்து வரல, முயற்சிக்கலங்கிற விட சூழ்நிலை ஒத்து வரல. நம்ம ஆரம்பத்துல இருந்தே தமிழ் மீடியத்துல படிச்சிட்டோம், அதனால நம்ம அப்படியே டைம் ஓடிடுச்சு. பரவாயில்ல, இனிமேல் முயற்சி செய்வோம். அஹ் கொஞ்சம் கொஞ்சமா கத்துப்போம், அஹ் கொஞ்சமா நகருவோம். அஹ் நான் டெய்லியும் சின்ன சின்ன த- சின்ன சின்ன அடிப்படை ஆங்கிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். இதை தொ- இந்த வீடியோ பார்த்து நீங்களும் இந்த நீங்க உங்களோட ஆங்கில அறிவை வள- வளர்த்துருக்குங்க, முயற்சி பண்ணுங்க. எல்லாமே பழக பழக எல்லாமே ஈஸியாகும். தனுஷ் படத்துல டைலாக் வர மாதிரி அஹ் இங்கிலீஷ் வந்து பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும், பழக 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 பிடிக்கும். அஹ் நானும் பழக பழகிட்டு இருக்கேன். நான் பழகுற விஷயங்களை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அஹ் தொடர்ந்து நம்ம பழகுறப்ப நம்மளாலையும் ஓரளவுக்கு அடி அடிப்படை ஆங்கிலத்துல ஹம், தெளிவா இருக்க முடியும். சரி வாங்க இல்ல பாடத்துக்கு போவோம். நேத்து வந்து நான் வந்து கொஞ்சம் என்ன வீடியோ போட்டிருந்தேன்னா, ஆஹ் சாதாரணமா நம்ம வந்து ம், ஒரு சில ஆங்கிலத்துல கேள்விகள்லாம் கேட்போம். ஆஹ் எங்க போறீங்க, அதுக்கு அது எப்படி மாத்திரை சொல்லி கொடுத்தேன். ஒரு திருப்பி ஒரு ரிவிஷன் பண்ணிடுறேன் பாருங்க. இப்ப ஆஹ் நீங்க போனீங்களா, நீங்க போனீங்களான்னா எப்படி கேட்பீங்க? போனீங்களான்னா அது இறந்த காலம், இறந்த கால கேள்வி. அப்ப என்ன பண்ணுவீங்க? இறந்த கால கேள்விக்கு வந்து இறந்த காலம்னா முதல்ல உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? டிட்டு ஞாபகம் வந்துடணும். இறந்த கால கேள்வி கேட்டா டிட்டு ஞாபகம் வந்துடணும். ஆஹ் போனீங்களா, அப்ப வந்து வெர்பு வந்து வினைச்சொல் வந்து கோ. அப்ப இறந்த கால கேள்விக்கு did you go, did you gonna நீங்க போனீங்களா, நீங்க போனியா இல்ல போனீங்களா அப்படிங்கிற மாதிரி இறந்த கால கேள்வி. சரியா? இதே நிகழ்கால கேள்வியா இருந்தா Do you go, நீங்க போறீங்களா? ஆ இப்போ வந்து சப்ஜெக்ட் வந்து அதாவது சப்ஜெக்ட்ங்கிறது யாரு வந்து அஹ், எழுவாய், எழுவாய்ங்கிறது அஹ், யாரு வந்து யூ இதெல்லாம் வந்தா you we தே இதுக்கெல்லாம் வந்தா இந்த டூ யூஸ் பண்ணணும். நிகழ்கால கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கங்களேன், நீங்க நிகழ்காலத்துல ஒரு கேள்வி கேட்குறீங்க, நீங்க சாப்பிட்றீங்களா, நீங்க தூங்குறீங்களா, நீங்க படிக்கிறீங்களா, இதே மாதிரி நிகழ்கால கேள்வி கேட்கிறப்ப டூ டூவும் டஸ்ஸும் பயன்படும். ஆனா நீங்க பயன்படுத்துற வந்து அந்த எழுவாய் எழுவாய் வந்து யூவு, தே, வி இதை மாதிரிலாம் இருந்தா டூ யூஸ் பண்ணி கேள்வி கேட்கணும். எதுக்கு? நிகழ்கால கேள்விக்கு. அதே நிகழ்கால நிகழ்கால கேள்விக்கு he, she, it நீங்க கேள்வி கேட்க போறீங்கன்னா, அவன், அவள், அவன், அவள் அதை பத்தி கேள்வி கேட்க போறீங்கன்னா டஸ் யூஸ் பண்ணி கேட்கணும். அவன் போகிறானா? Does he go? அவள் போகிறாளா? Does she go? Does she go? அவள் சாப்பிடுறாளா? Does she eat? அவள் வருகிறாளா? Does she come? இதே மாதிரி உங்களுக்கு இப்படி நம்ம பேச்சு வாக்குல ரொம்ப கிராமர் பார்ப்போம். நீங்க வந்து கிராமர்னு பெருசா நினைக்க வேணாம். சும்மா பேச்சு வாக்குல சின்ன சின்ன கேள்விகள் அப்படியே ஜாலியா பார்ப்போம், சரிங்களா? இதே மாதிரிதான் இது இந்த மாதிரி நேற்று பார்த்தோம். இப்போ வந்து உங்களுக்கு நிகழ்கால கேள்வினா டூவும் டஸ்ஸும் ஞாபகம் வரணும். டூவும் டஸ்ஸும் ஞாபகம் வரணும். இறந்த கால கேள்வி டிட்டு ஞாபகம் வரணும். டிட்டை பொறுத்த வரையும் எல்லாத்துக்குமே சப்ஜெக்ட் எதுவா இருந்தாலும் டிட்டு கேட்டு, இறந்த கால கேள்வி எது இறந்த கால கேள்வி எது கேட்டாலும் நீங்க வந்து did use பண்ணி கேட்கலாம். சப்ஜெக்ட் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. He, she, it, he, she, it, you, we, they எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. டிட்டு வந்து காமன். இறந்த கால கேள்வி கேட்கறதுக்கு காமன். அவங்க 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 போனாங்களா? Did they go? அவங்க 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 வந்தாங்களா? Did they come? அவர்களுக்கு அவர்கள் சாப்பிட்டார்களா? Did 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 they eat? இதே மாதிரி டிட்டு வந்து காமன். இறந்த கால கேள்விக்கு did common, ஓகேங்களா? சரி, இப்ப வந்து இறந்த காலம் நிகழ்காலம் பார்த்திருக்கோம். எதிர்காலத்துக்கு எதிர்காலம்னா என்ன ஞாபகம் வரணும்? வில் அல்லது ஷல் ஞாபகம் வரணும். வில்லு தான் பெரும்பாலும் பயன்படுத்துறாங்க இப்ப இப்போதைக்கு. ஷல்லுங்கிறது ஓல்டு மெத்தடு, வில்லுங்கிறது தான் இப்ப எல்லாம் எதிர்காலத்துக்கு பயன்படுத்துறோம். வில்லுனாலே எல்லாத்துக்குமே சப்ஜெக்ட் எதுவா இருந்தாலும் நீங்க வில்ல வச்சு கேள்வி கேட்கலாம். எதிர்காலம்னாலே வில்லு தான் ஞாபகம் வரணும். நான் போவேன், I will go. நான் சாப்பிடுவேன், I will eat. நான் வருவேன், I will come. அது எதுவா இருந்தாலும் he, she எதுவா இருந்தாலும் வில்லு தாங்க. You, தே எதுவா இருந்தாலும் வில்லு தாங்க. வில்லு வில்லு வந்து எல்லாத்துக்கும் காமன். இது எதிர்கால கேள்வி. எதிர்கால கேள்வினா வருங்கால கேள்வி. வருங்கால கேள்வி நீங்க எது கேட்டாலும் வில்லு யூஸ் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ வந்து I will gonna நான் போகிறேன். ம் அப்ப வந்து இப்ப இது இதுல இதுக்கு நான் போ நான் நான் போவேன், சரி போகிறேன் இல்லை, நான் போவேன். இப்போ வந்து நீ போவியா? அப்ப எப்படி கேட்கணும்னா வில்லு முன்னாடி வந்துடணுங்க. கொஸ்டின்ல வந்து வில்லு முன்னாடி, நீ will you go, நீ போவியா?
இப்போ வந்து அவன் ஆஹ் ஆஹ் சரி, ஆஹ் அவன் வரானா எப்படி கேட்பீங்க? அவன் வருவானா எப்படி சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் அவன் வருவானா he will come. அவன் வருவான், அவன் வருவானா எப்படி சொல்லுவீங்க? He will come சொல்லணும். இதே அவன் வருவானா will he come. அவன் வருவானா, will முன்னாடி வந்துருங்க, will முன்னாடி வந்துரும், will he come. அவன் வருவானா. அவன் ஆஹ் சாப்பிட போ- சாப்பிடுவானா, அவன் சாப்பிடுவானா will he eat. அவன் சாப்பிடு சாப்பிடுவானா will he eat. இதே அவன் சாப்பிடுவான் he will eat. அவன் சாப்பிடுவான் he will eat. வெர்புக்கு முன்னாடி will வந்துரும். ஆ, சரிங்களா? புரியுதா? டவுட்ல கமெண்ட் பண்ணுங்க. டவுட்னா டவுட்னா நான் ரிப்ளை பண்றேன். சரிங்களா? உம், நான் அடுத்து வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து டூவு டஸ்ஸு டிட்டு will உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ம்? இந்த நீங்க இந்த வாட்ஸ்அப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இங்கிலீஷ் நான் இந்த வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நான் கொஞ்சம் வேகமா போற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த நீங்க வாட்ஸ்அப் சேனல்ல இந்த நான் பேசுற இதை வந்து நீங்க அப்படியே அஹ், நீங்க சேனல் வாட்ஸ்அப்ல நீங்க பாத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டூவு டஸ்ஸு டிட்டு will இது ரொம்ப முக்கியம். குழப்பிக்கவே குழக்காதீங்க, குழ- குழப்பிக்காதீங்க. டூவும் டஸ்ஸும் நிகழ்கால கேள்விக்கு வரும். ஆஹ் நிகழ்காலத்துல எந்த கேள்வி கேட்டாலும் டூவும் டஸ்ஸுக்கு வச்சு கேட்கணும். இறந்த காலத்துல எந்த கேள்வி கேட்டாலும் டிட்டு வச்சு கேட்கணும். டிட்டுனாலே இறந்த கால கேள்வி, வில்லுனாலே எதிர்கால கேள்வி, வருங்கால கேள்வி. ஓகேவா? சரி, இப்போ வந்து சில கொஞ்சம் சொல்லித்தரேன் பாருங்க. அஹ் இந்த அடிப்படை விஷயங்கள். டூனா இக்குங்க, டூனா இக்கு. இப்போ வந்து தஞ்சாவூருக்குன்னா டூ தஞ்சாவூர், திருச்சினா டூ திருச்சிக்கு, மத்- மதுரைக்குன்னா டூ மதுரை. அப்புறம் வித்துனா உடன், வித்துனா என்னது? உடன். உம் ஆஹ் எப்படி சொல்றது? ஆஹ் நீ என்னோட வரியா, நீ என்னோட வரியா, do you come with me, do you come with me. With Meena என்னுடன், வித் மீனா வித்தோட மீ சேர்த்தா என்னுடன். வித் ஹிம்னா வித் வித் ஹிம்னா அவனுடன், வித்னா உடன், வித் ஹிம் அவனுடன். இதே மாதிரிதான் அடுத்து வந்து ஃபார்னா காக, ஃபார்னா காக, ஃபார் மீ எனக்காக, ஃபார் you உனக்காக. ஆ? இதே மாதிரிதான் ஃபார் ஃபார் ஹர் அவளுக்காக. இதே மாதிரிதான் அடுத்து வந்து ஃப்ரம்னா இருந்து, ஃப்ரம்னா இருந்து, ஃப்ரம் தஞ்சாவூர், தஞ்சாவூர்ல இருந்து, ஃப்ரம் சென்னை, சென்னையிலிருந்து, ஃப்ரம் மீ என்னிடம் இருந்து, இதே மாதிரி. சரிங்களா? வேர்னா எங்கே, வேர்னா எங்கே, ம் வேர்னா எங்கே, விச்னா எது, விச்னா எது, வென்னா எப்பொழுது, வென்னா எப்பொழுது, ஒய்னா ஏன், ஒய்னா ஏன், வாட்னா என்ன. ஸோ உங்களுக்கு தெரி ஓ சும்மா ஒரு ரீகால் ரீகால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட் ஒரு ரீகாலுங்க. ஹிம்னா அவனை, ஹிம்னா அவனை, நான் அவனை சந்திக்கிறேன், நான் அவனை சந்திக்கிறேன் எப்படி சொல்லுவீங்க? I meet him. நான் அவனை சந்திக்கிறேன், I meet him. அப்ப ஹிம்னா அவனை, ஹெர்னா அவளை, அல்ல அவனுடைய சொல்லலாம், ஹெர் அவளை, அவளுடைய, ஹிஸ்னா அவனுடைய, ஹிஸ்னா அவனுடைய. இத பாருங்க, Where do you go, நீங்க எங்க போறீங்க, எனக்கு சொன்னதுதான். Where did you go, நீங்க எங்க போனீங்க, இறந்த கால கேள்வி. Where will you go go நீங்க எங்க போவீங்க, எதிர்கால கேள்வி. அடுத்தது பாருங்க, கேன் என்னது? முடியும். கேன்னா முடியும். I can win, I can win. சரியா? அடுத்து வந்து இப்போ வந்து I can வின்னு சொல்றீங்களே, என்னால ஜெயிக்க முடியும். உங்களால ஜெயிக்க முடியுமா? Can you win? அப்ப என்ன பண்ணணும்? கேன் முன்னாடி வந்துருது, can you win. அப்ப என்ன சொல்லுவீங்க? உங்களால ஜெயிக்க முடியுமா? என்ன சொல்லுவீங்க? Yes, I can win. அப்ப அப்படி சொல்லலாம். இல்ல என்னால ஜெயிக்க முடியாது, ஆர் இல்லைன்னா I cannot win சொல்லணும். ஜெயிக்க முடியும்னா I can win, ஜெயிக்க முடியாதுன்னா I cannot win. அப்ப நெகட்டிவ் வந்துருது. கேன்னா முடியும், I can முடியும், I cannot முடியாது, அவ்வளவுதாங்க. அப்போ வந்து கேன் தெரியும் பார்த்தோம். அப்போ குட், குட்னா அதோட பாஸ்ட் tense, கேனோட past tense could. I could win, என்னால ஜெ- வே- வே- ஜெயிக்க முடிஞ்சது, I could win. உன்னால் ஜெயிக்க முடியுதா? Could you win? உன்னால் ஜெயிக்க முடியுதா? Could you win? Yes, I I could win, என்னால் ஜெயிக்க முடிஞ்சது, I could win. என்னால் ஜெயிக்க முடியல, I could not win. ஜெயிக்க முடியல, இறந்த காலங்க, அஹ் முடிஞ்சு போயிடுச்சு, இறந்த காலம், அஹ் முடிந்தது, அவ்வளவுதான். I could not win என்னால் ஜெயிக்க முடியாது, I could not win. May, might, shall, should, வுட்லாம் next கிளாஸ்ல பார்ப்போம். சரிங்களா? அஹ் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அஹ் சரி, நான் எனக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். உம் நானும் I am I am I am also beginner in learning English. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இங்கிலீஷ் கத்துப்போம். அஹ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நகருவோம். அஹ் கொஞ்சம் டெய்லி நகர்றப்ப, டெய்லி நகர்ந்தோம்னா, கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்தோம்னா கண்டிப்பா ஒரு நாள் நம்ம வந்து ஒரு நல்ல இட- நல்ல நல்ல ஒரு ஒரு ஓரளவுக்காவது நம்ம வந்து அஹ் ஆங்கிலத்துல உம், சிறப்பா அஹ் வ- வர முடியும். தொடர்ந்து நகரணும். நீங்க ஆதரவு கொடுத்தா நான் தொடர்ந்து நகர ரெடியா இருக்கேன். எனக்கு ஆ- ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஹ் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.